மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயகாட்ட உழுதுபோடு சின்ன கண்ணு என்று பாட்டு. உழவர்கள் விருப்பத்தின்படி நெட்டை நெட்டை என்று குட்டை, குட்டை என்று நெட்டை ஒட்டு ரகங்கள் ரக கன்றுகள் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புதிய ரக பலா சாகுபடி புதிய ரக பலா சாகுபடி பரவாக்கம் பரவாக்கம் பலாவில் ஊடு ஊடுபயிர் சாகுபடி போன்ற திட்டக்கூறுகள் ஊக்குவிக்கப்படும். இதற்கென ரூபாய் அஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். வெண்ணெய் பழம் அவகடா சாகுபடியினை ஊக்குவித்தல். அண்மை காலங்களில் ஊட்டச்சத்துள்ள வெண்ணெய் பழத்தின் தேவை அதிகரித்து வருகிறது. மேலும் வெண்ணெய் பழ மரங்கள் வேகமாக வளரக்கூடியதாகவும் கரியமில வாயுவை அதிகமாக உறிஞ்சக்கூடியதாகவும் உள்ளன. இத்தகைய சுற்றுச்சூழலுக்கு சுற்றுப்புற சூழலுக்கு நன்மை பயக்கும் வெண்ணெய் பழம் சாகுபடியினை ஐநூறு ஏக்கரில் தென்காசி, திண்டுக்கல், தேனி, நீலகிரி, கள்ளக்குறிச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் மேற்கொள்ள ரூபாய் அறுபத்தி ஒன்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். வேளாண்மை பொறியியல் துறை வேளாண் இயந்திரமயமாக்குதல். மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயகாட்ட உழுதுபோடு சின்ன கண்ணு என்று பாட்டு என்று இருந்த நிலை மாறி உயிர்காக்கும் உழவு தொழிலிலும் இயந்திரங்களின் தேவை அதிகரித்து விட்டது. வேளாண் பணிகள் தொழிலாளர்கள் பற்றாக்குறையினால் நலிவுறாமல் குறித்த காலத்தில் செவ்வனே நடைபெற்று குறைந்த அளவில் அதிக மகசூல் பெறுவதில் வேளாண் இயந்திரமயமாக்குதல் பெரும் பங்காற்றுகிறது. இதனை கருத்தில் கொண்டு வேளாண் இயந்திரங்கள், கருவிகள், மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள், சூரிய கூடார உலர்த்திகள் போன்றவை உழவர்கள் பயனடையும் வகையில் மானியத்தில் வழங்கப்பட்டு வருகின்றன. வைத்த பிள்ளையை பாதுகாத்தால் அது பெற்ற பிள்ளைக்கு உதவும் என்ற சிறப்பு வாய்ந்த தென்னை சாகுபடியை ஊக்குவிக்க உழவர்கள் விருப்பத்தின்படி நெட்டை நெட்டை என்று குட்டை, குட்டை என்று நெட்டை ஒட்டு ரகங்கள் ரக கன்றுகள் வழங்கப்படும். இத்திட்டத்தினை அனைத்து மாவட்டங்களிலும் ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ஏக்கரில் செயல்படுத்த ரூபாய் நாலு கோடியே எண்பது லட்சம் நிதி ஒதுக்க செய்யப்படும். வேளாண் தென்னை தோப்புகளில் தென்னந்தோப்புகள் அடுக்குமுறை சாகுபடியில் வாழை, ஜாதிக்காய், மிளகு போன்ற பல வகையான பயிர்களை ஊடுபயிராக சாகுபடி செய்து ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியாக வருவாய் ஈட்டும் வகையில் உழவர்கள் ஊக்குவிக்கப்படுவார்கள். இத்திட்டம் எட்டாயிரம் ஏக்கரில் ரூபாய் மூணு கோடியே இருபத்தி மூணு லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும்.